கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சைவ தொண்டு செய்த 63 நாயன்மார்களில் ஒருவரான அரிவாட்டாய நாயனாரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காவிரி நதி பாயிற பொன்னிவள நாட்டில் கணமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கு. நீர் வளமோ நில வளமோ நிறைஞ்சிருக்கிற அந்த ஊர்ல வேளாளர் குலத்துல தாயனார் அப்படின்னு ஒரு பெரியவர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வம் மிகுந்தவராக இருந்தார். வேளாளர் குலத்துக்கே தலைவராக இருந்தார். அறநெறியோட இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தார். சிவபக்தியில நெடுங்காலமா ஈடுபாடு உடையவராக இருந்தார். சிவபெருமானுக்கு சென்னல் அரிசி சாதமும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கிற திருப்பணியை தான் தன்னுடைய திருத்தொண்டா செஞ்சுக்கிட்டு வந்தார். இந்த திருத்தொண்டை வறுமை வந்த போதும் தாயனார் எப்படி செய்யறாரு அப்படிங்கிறத உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு நினைச்சாரு சிவபெருமான். அதனால சிவபெருமானுடைய சோதனையால தாயனாருடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அப்ப கூட மனம் தளராம தன்னுடைய திருத்தொண்டை தாயனார் செஞ்சுக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில தாயனாருடைய வறுமை மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே வந்தது. அதனால கூலிக்கு நெல் அறுக்கிற வேலைக்கு போனாரு தாயனார். கூலியா தனக்கு கிடைக்கிற செந்நெல் முழுவதையும் சிவபெருமானுடைய திருத்தொண்டுக்காக கொடுத்தாரு. அதுல தனக்கு கிடைக்கிற கார் நெல்லை மட்டும் என்ன பண்ணாருன்னா உணவா சமைச்சு சாப்பிட்டாரு. சிவபெருமான் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நிலையும் இவருக்கு மாத்திடணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால என்ன பண்றாருன்னா, அந்த ஊர்ல விளையிற எல்லா நெல்லையுமே செந்நெல்லா மாத்திடுறாரு. இதனால இவருக்கு உணவா கிடைக்க வேண்டிய கார்நெல் அப்படிங்கிறது கிடைக்கல. கார்நெல் கிடைக்காததுனால இவர் பட்டினியாவே இருக்க நேருது. இதுக்காக அவர் கொஞ்சம் கூட மனசு வருத்தமே படலை. சுவாமிக்கு திருத்தொண்டு செய்யறத தன்னுடைய பாக்கியமா நினைச்சு அதையே செஞ்சுக்கிட்டு வராரு. அப்போ இவரோட மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுல வந்து கிடைக்கிற கீரை, இலைத்தலைகள், இலைக்கறியெல்லாம் வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் உயிர் வாழறாங்க. என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே, இதையும் நம்ம மாத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாரு சிவபெருமான். அதனால என்ன பண்றாருன்னா, வீட்டுல விளையிற கீரையை கூட விளைய விடாம பண்ணிடுறாரு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் தாயனாரும் அவருடைய மனைவியும் தண்ணீரை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்றாங்க. சிவபெருமான் என்ன பண்றாரு, சிவபெருமானுக்காக அந்த செந்நெல் கொடுக்கிற பணியை செஞ்சுக்கிட்டே வர்றாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தாயனாரு வழக்கம் போல சிவபெருமானுக்கு செந்நெல் அரிசி, செங்கீரை, மாவடு இதெல்லாம் கூடையில சுமந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கார். இவர் சரியா சாப்பிட்றதே இல்லை இல்லையா? அதனால என்ன ஆகுறதுன்னா, கால் தவறி கீழே விழ போறாரு. அப்போ அவருடைய மனைவி என்ன பண்றாங்க, அவரை பிடிக்க முயற்சி பண்றாங்க. அதுக்குள்ள தாயனாருடைய கையில இருந்த கூடை கீழே விழுந்துடுறது.
அச்சோ, எல்லா பொருளும் கீழே விழுந்துடுத்தே, நான் என்ன பண்ணுவேன், இனிமே எப்படி நான் சுவாமிக்கு இந்த பொருளை கொடுப்பேன், நான் எப்படி கோயிலுக்கு போவேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப வருத்தப்படுறாரு தாயனார். அப்போ தன்னுடைய கையில இருக்கிற அரிவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டிக்கிறதுக்காக போறாரு. அப்போ நிலத்திலிருந்து ஒரு கை என்ன ஆகுறதுன்னா வந்து தாயனாருடைய கையை பிடிச்சிடுது. பிடிச்சிட்டு தாயனாரே நிறுத்து போதும் அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தின உடனே தாயனாருக்கு யாருடா தன்னை நிறுத்தினது அப்படின்னு பாக்குறாரு. அது சிவபெருமான் உமாதேவியாரோட காட்சியளிக்கிறாரு. நீ செஞ்ச தொண்டுங்கிறது ரொம்ப சிறப்பானது, எனவே நீ உன் மனைவியோடு என்னுடைய உலகத்தில் வந்து வாழ்வாயாக அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இதை கேட்டோன்னே தாயனாருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தாயனார் அரிவாளை தன் கழுத்தில் வைத்ததுனால அரிவாட்டாயர் அப்படிங்கிற நல்ல பேரை பெறுகின்றார். இவங்க ரெண்டு பேரும் அதன் பிறகு இறைவனோடு சேர்ந்து ஐக்கியமாகின்றன. நம்மளும் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளால முடிந்த உதவிகளை கண்டிப்பாக நாம் பிறருக்கு செய்ய வேண்டும். இதை நம்மளுடைய சுந்தரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எஞ்சாத வாட்டாயன் அடியாருக்கு அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில குறிப்பிடுகின்றார். உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது டாக்டர் ஜெயந்தி சிவசங்கர். மற்றொரு கதை வழியாக உங்களை சந்திக்கின்றேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.